Makkal TV நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் வந்து பலராமன். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி கீழ்நகர் கிராமத்தில் நான் இருக்கேன். இங்கே வந்து பாரம்பரிய இயற்கை விவசாயத்தில் நாங்கள் முன்னோடியாக செயல்பட்டுட்ருக்கோம். 2017லேருந்து அதிகமாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது பாரம்பரிய நெல் ரகங்களை எல்லா மக்களுக்கும் போய் சேரணும், பாரம்பரிய ரகங்களை பரவலாக்கணுன்ற ஒரு எண்ணத்தோட Create நமது நெல்லை காப்போம் இயக்கமும் எங்கள் அன்னை தெரசா தொண்டு நிறுவனமும் இணைஞ்சு வருஷத்துக்கு குறைந்தது ஒரு 5000 விவசாயிகளுக்கு இலவசமாகவே இந்த பாரம்பரிய நெல் விதைகளை பரவலாக்கிட்டு இருக்கோம். இந்த ரகங்களை பார்த்தீங்கன்னாக்கா இப்போது கீழ்நகர் கிராமத்தில் என்னுடைய நிலத்தில் 22 ரகம் வந்து பயிர் பண்ணியிருக்கோம். இந்த 22 ரகம் 5 5 சென்ட்டாக கணக்கு போட்டிருக்கோம். ஒவ்வொரு 5 சென்ட்லேயும் ஒரு ரகங்களை வந்து பண்ணியிருக்கோம். அரிசியில் வந்து என்னென்ன சத்துக்கள் இருக்குது, எந்தெந்த நோயை குணப்படுத்தும் அப்படின்ற விஷயம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா முன்னோர்கள் நிறைய தெரிஞ்சிருக்குது. ஸோ அவங்களாம் ஓலைச்சுவடிலாம் எழுதிட்டு போயிருக்காங்க. ஓலைச்சுவடியை படிக்கிற அளவுக்கு இப்போ இருக்கிற மக்களுக்கு யாருக்கும் டைம் இல்லை. ஓலைச்சுவடி எடுத்து அதை படித்து ஸோ அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, எந்தெந்த நோயை எந்தெந்த அரிசிகள் கட்டுப்படுத்தும் அப்படின்ற விஷயம்லாம் தெரியாது. இப்போ அரசாங்கமே பார்த்துட்டு பசி பட்னி 1980, 72, 70, 69 காலகட்டங்களில் பசி பட்னியாக இருக்குது, பசுமை புரட்சி கொண்டு வந்தாங்க. அந்த அரிசியில் என்ன சத்து இருக்குதுன்னு வந்தாங்க. அவங்க நினச்சது என்ன தெரியுமா? மக்கள் பசியோடு இருக்காங்க, பசிக்கு உணவு அளிக்கணும், அது மட்டும் தான் அவங்களுடைய கான்செப்ட். ஆனால் அவங்க கொடுத்தாங்க. இன்றைக்கி பசி ஆறிட்டோம். ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம், திரும்பவும் அந்த இடத்துக்கே போகிறோம். எந்த இலக்கை அடையணும்னு நினைக்கிறோமோ, இயற்கை அடையணும்னு நினைக்கிறதா, திரும்பவும் விவசாயிகள் என்ன பண்ணுறாங்க, அந்த பழைய இடத்துக்கே போயிடணும் நம்ம. ஸோ இப்போ நம்ம பசி பட்டினி இல்லை, நமக்கு நிம்மதியாக இருக்கிறோம், அதனால் இயற்கைக்கு நம்ம மாறிடுவோம் அப்படின்ற எண்ணத்தோடு தான் இப்போ என்ன பண்ணுறாங்க, இயற்கைக்கு மாறுறாங்க. மாறும்போது அதில் இருக்கக்கூடிய அரிசியுடைய தன்மைகள் என்ன? இப்போ உதாரணத்துக்கு பார்த்துங்க, மாப்பிள்ளை சம்பா. மாப்பிள்ளை சம்பான்னு அப்பயே பேர் வச்சுருக்காங்க. ஏன் அதை பேர் வச்சாங்கன்னாக்கா, மாப்பிள்ளை ஒரு திருமணம் பண்ணக்கூடிய ஒரு ஆணுக்கு அவனுடைய எனர்ஜி அதிகமாக செலவாகுது, எனர்ஜி அதிகமாக செலவாகுது. அந்த செலவாகும் போது அதை ஈடுகட்டக்கூடிய அளவுக்கு எந்த அரிசியில் இருக்குதுன்னா மாப்பிள்ளை சம்பா அரிசியில் தான் இருக்குது. ஸோ அதனால தான் மாப்பிள்ளை சம்பான்னு கொடுத்தாங்க. அந்த அரிசியில் பார்த்தீங்கன்னா நிறைய சாப்பிட சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு பெண் வந்து பூ அடைஞ்சு ஒரு பிரசவம் ஆகுதுனாக்கா பால் கொடுக்கணும். அந்த பாலுக்கு பார்த்தீங்கன்னா பூங்கார் அரிசி, அவ்வளோ அருமையான அரிசின்னு அந்த காலத்துலேருந்தே சொல்லியிருக்காங்க. பூங்கார் அரிசி சாப்பிட்டா பெண்களுக்கு பால் வந்து உற்பத்தி ஆகும், அதிகமாக பால் உற்பத்தி ஆகும்போது குழந்தைக்கு தேவையான பால் கிடைக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு அரிசிக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்களும் சொல்லியிருக்காங்க. பாருங்க, கருப்பு கவுனி அரிசி, கருப்பு கவுனி அரிசி சுகர் பேஷண்ட்லாம் இப்போ சாப்பிட்டு சொல்கிறாங்க, சார் நான் கரெக்டாக சாப்பிட்றேன் சார், எனக்கு வந்து சுகர் வந்து ஏறலை, ஆனால் போகலை, எனக்கு ஏறாது நிற்கிது, சந்தோஷமாக இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு அரிசிக்கும் ஒவ்வொரு மருத்துவ குணம் இருக்குது. ஸோ இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த சத்துக்களை நாங்கள் வந்து எப்படி நாங்கள் கண்டுபிடிக்க முடியும்? அரசாங்கம், இது எங்கள் வேலை இல்லை, அரசாங்கம் பண்ணலாம் இந்த வேலையை. என்ன பண்ணலாம்? எந்தெந்த அரிசியில் என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது, என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்றது நீங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணி மக்களுக்கு இதை தெளிவுபடுத்தினாக்கா எல்லா மக்களும் இந்த இயற்கை விவசாயத்துக்கு வருவாங்க. ஸோ எல்லாருமே என்ன பண்ணலாம்? நோய் இல்லா வாழ்வு வாழலாம் கண்டிப்பாக. இதுக்கு அரசாங்கம் தான் பண்ண முடியும். நாங்கள் உற்பத்தி பண்ண தான் எங்களால் பண்ண முடியுது. அதாவது ரசாயனம் இல்லாமல் எங்களால் இயற்கையான இடுபொருளை போட்டு விவசாயம் பண்ணுறோம், நெல்லை உருவாக்கிடுறோம், அரிசியும் உருவாக்கிடுறோம். ஸோ அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, எந்தெந்த நோயை கட்டுப்படுத்தும் அப்படின்ற வேலை அரசாங்கத்தினுடைய கையில் இருக்குது. அரசாங்கம் தான் இதை பார்த்துட்டு இந்த அரிசிகளில் என்னென்ன நோய்க்கு எந்தெந்த அரிசியை சாப்பிட்டா நோயை கட்டுப்படுத்தும் அப்படின்ற திட்டத்தை அரசாங்கம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாக்கா எல்லா மக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு விடும். எல்லா விவசாயிகளும் இயற்கைக்கு மாறுவாங்க. அரசாங்கமும் என்ன பண்ணணும், இனிமேல் இயற்கை விவசாயத்தை கொஞ்சம் ஊக்கி வைங்க. எப்படியெல்லாம் செயற்கை விவசாயம் அதுக்கு மானியம் கொடுக்குறீங்க, இயற்கை விவசாயத்தை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம், எங்களுக்கு நிறைய நஷ்டம் வருது. ஸோ அந்த நேரத்துக்கு நாங்கள் போய் யார் கேட்க முடியும்? ஸோ இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ஏதோ ஒரு மானியமாக இல்லை ஏதோ ஒரு ஊக்கத்தொகை மாதிரி எங்களுக்கு கொடுத்துனாக்கா நிறைய விவசாயிகள் வந்து இயற்கை விவசாயத்துக்கு மாறுறதுக்கு ஒரு நல்ல பாலமாக அமையும். நீங்கள் ஒரு பாலம் போட்டுக்கணும். நாங்கள் ஏற்கனவே ஒரு பாலம் போட்டிருக்கோம். இந்த பாலத்தின் வழியாக நிறைய விவசாயிகள் பயணிச்சுட்டு இருக்காங்க. இப்போ அரசாங்கத்திலேருந்து எங்களுக்கு எந்த எந்த பாலமும் கிடைக்கல இது வரைக்கும். நாங்களாக போட்ட பாலத்தில் தான் நாங்கள் பயணிச்சிட்ருக்கோம். அரசாங்கம் இயற்கை விவசாயத்துக்கு எந்த ஒரு பாலத்தையும் அமைக்கலை. நாங்கள் போட்டுக்கிற பாலத்தில் தான் நடந்துகிட்ருக்கோம். இதுக்கு அரசாங்கம் வந்து கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி அரிசியில் இருக்கக்கூடிய சத்துக்கள் என்ன, எந்தெந்த நோய்களை கட்டுப்படுத்தும், அந்த மாதிரியான ஆராய்ச்சிகளை பண்ணி இதை தயவு செய்து வெளியிடணும். இந்தந்த அரிசியில் இந்தந்த நோயை கட்டுப்படுத்துது, இந்தந்த அரிசியில் இந்தந்த சத்துக்கள் இருக்குது அப்படின்ற விஷயத்தை அரசாங்கம் தயவு செய்து எங்கள் இயற்கை விவசாயிகளுக்கு இந்த திட்டத்தை நீங்கள் செயல்படுத்தி மக்களுக்கு தெரிய வருதுன்னாக்கா இதோட பெரிய சந்தோஷம் வேறு எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். பாரம்பரிய அரிசியில் நிறைய மக்களுக்கு இந்த பாரம்பரிய அரிசி வந்து எப்படி பயன்படுத்தணும்னு தெரியல. ஒவ்வொரு எல்லா விஷயமும் பார்த்துக்கிறீங்க நீங்கள். அதாவது புட்டு செய்கிறீங்க, அடை செய்கிறீங்க, முறுக்கு செய்கிறீங்க, ஓட்டை வடை செய்கிறீங்க, அப்புறம் அதிரசம் பண்ணுறீங்க, கொழுக்கட்டை செய்கிறீங்க. அதே மாதிரி இந்த அரிசியில் நீங்கள் பண்ணலாம். சோறு அதாவது சாதம் வெடிக்கிறதுக்கு மட்டும்தான் ஒரு சில அரிசிகள்லாம் வேக்காடு அதிகமாக இருக்கும், அதிகமாக கொடுக்க வேண்டியதாக இருக்கும், வேகாத போகும். அந்த மாதிரி அதாவது பார்த்தினாக்கா மாப்பிள்ளை சம்பா, காட்டியானம், கருப்பு கவுனி இந்த மாதிரி அரிசிலாம் கொஞ்சம் வேகத்துக்கு கொஞ்சம் கூட இருக்கும். அந்த மாதிரி அரிசிகள்லாம் வந்து நீங்கள் இட்லி பண்ணலாம், தோசை பண்ணலாம், இடியாப்பம் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் முறுக்கு செய்யலாம், அதிரசம் பண்ணலாம், அதுக்கப்புறம் குழி பணியாரம் செய்யலாம். ரொம்ப அருமையான விஷயம், குழி பணியாரம் செய்யலாம். இந்த மாதிரி மதிப்பு கூட்டு பொருளாக நீங்கள் மாற்றலாம். அதுலேயே பாருங்கள், நீங்கள் சேமியா பண்ணலாம், அருமையான விஷயம். இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய யூடியூப்பில் பார்க்குறீங்க. யூடியூப்பில் என்னென்னலாம் சொல்கிறாங்களோ அதை எல்லாமே நீங்கள் அந்த பாரம்பரிய அரிசியில் நீங்கள் பண்ணலாம். இந்த பாரம்பரிய அரிசி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய டேஸ்ட் கிடைக்கும், ஹெல்த்தி, அதாவது உடம்புக்கு தேவையான நிறைய ஹெல்த்தி புஷ்டி கிடைக்கும். அதே நேரத்தில் மருத்துவ குணம் வாய்ந்த அரிசி சாப்பிடும்போது ஆரோக்கியமான வாழ்வு வாழலாம். நீங்கள் நிறைய யூடியூப் பார்க்குறீங்க, யூடியூப்பில் நிறைய அதாவது இதுதான் இல்லை, சுண்டைக்காய் முதல் வெண்டைக்காய் முதல் எல்லா காய்கறிக்கும் ஒரு டிஷ் போட்டு வச்சுக்கிறாங்க.
இந்தந்த சுண்டைக்காய் இப்படி பண்ணணும், வெண்டைக்காய் இப்படி விதக்கணும், இப்படி காரக்குழம்பு வைக்கணும் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி பாரம்பரிய அரிசிகளும் உங்களுக்கு என்ன தேவையோ அது மாதிரி நீங்கள் மாற்றலாம். இதையே நீங்கள் சத்து மாவாக மாற்றலாம். எல்லா அரிசிகளும் கொஞ்சம் கொஞ்சம் பொருள் வறுத்துட்டு அதை நீங்கள் என்ன பண்ணலாம், மிக்சியில் அரைச்சியோ அதை நீங்கள் சத்து மாவை வந்து டீ சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்லாம். இப்போ நாங்களாம் காலையில் என்ன சாப்பிட்றோம்னு நினைக்கிறீங்க? கருப்பு கவுனி கஞ்சி சாப்பிட்றோம். மிக்சியில் போட்டு உடச்சிடுறோம், அதை எடுத்துடுறோம். ஒரு ரெண்டே ரெண்டு கிலோ, ஒரு 2 கை இருந்தால் போதும். 2 கை அரிசி போட்டு மிக்சியில் ஒன்று பாதியமாக உடச்சிட்டு தண்ணி நல்லா சுண்டை கொதிக்க வரும்போது பச்சை தண்ணியில் கரைச்சி அதில் ஊற்றிட்டு பாருங்கள். 15 நிமிஷம், 15 நிமிஷத்தில் கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. ஏதோ ஒரு ஊறுகாய் வச்சுன்னு ஒரு 2 டம்ளர் சாப்பிட்டு போயிட்டு பாருங்கள். காலையில் டிஃபனே தேவையில்லை. மதியம் நல்ல அருமையான சாப்பாடு ஒயிட் ரைஸ் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நைட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா தோசை போடலாம். தோசை எப்படி போடலாம், காலையில் ஊற வச்சுருங்க. கருப்பு கவுனி, மாப்பிளை சம்பா, கருங்குருவை, அந்த மாதிரி கருப்பு அரிசி, சிகப்பு அரிசி காலையில் ஊற வச்சுட்டு ஒரு 4 மணிக்கு ருப்பிடுங்க. ருப்பிட்டு நைட் 8 மணி தான் நீங்கள் எப்படியும் டிஃபன் சாப்பிடுங்க. 8 மணிக்கு தோசை போட்டு பாருங்க. புளிக்காத மாவு, புளிக்காத மாவு அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், டவுனில் இருக்கிற நிறைய பெண்களுக்கு அதிகமாக வந்து வயிறு முன்னாடி போகிறதுக்கும் உடம்பு பருமன் ஆகிறதுக்கும் காரணமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த புளிச்ச மாவு. 2 பேருக்கு 2 படி போட்டு ஆட்டி எட்டுன்னு வந்து வெளில வச்சுருவாங்க. அது 15 நாளைக்கு உள்ளே வச்சுருப்பாங்க. 15 நாளைக்கு வந்து எங்கே தான் போயிட்டு வந்த உடனே 2 தோசை எட்டாருன்னு சுற்றுவாங்க. நீங்கள் சாப்பிடும்போது ஈஸியாக இருக்கும். அது உங்கள் வயிற்றுக்குள்ளே போகும்போது குறைந்தது அந்த ஹீட் போன உடனே அது என்ன ஆகும், புளிக்க ஆரம்பிச்சிடும். புளிக்க ஆரம்பித்து அதனால தான் நிறைய உபாதைகள் வருது. சுகர் நோய் வர்றது, உடம்பு வெயிட் போடுறது, வயிறு முன்னாடி வந்துடுறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. புளிக்காமல் தோசை சாப்பிட்ணும், புளிக்காமல் இட்லி சாப்பிட்ணும். தயவு செய்து பயன்படுத்திங்க. அதனால் வந்து நமக்கு உடல் உபாதைகள் தான் நிறைய கொடுக்கும். அதனால் பாரம்பரிய அரிசிக்கு வாங்க. நிறைய பாரம்பரிய அரிசிலாம் நிறைய பண்ணுறாங்க. இப்போ விவசாயி நாங்கள் தான் கொடுத்துன்னு இருந்தோம். இப்போ அவங்களே என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் கூட விற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் மார்க்கெட்லேயே இருந்து விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு முன்னாடி வரக்கூடிய அரிசிலாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து ரசாயனம் போட்டு விளைய வச்சது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதில் எல்லாமே தீட்டிட்டாங்க. பாலிஷ் போடுறாங்க. பாலிஷ் போட்டுட்டு அதுக்கப்புறம் அரிசி ஆக்குறாங்க. அரிசி ஆக்குறது பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து மினுமினுப்பு இல்லை. ஸோ அதனால் ரேட்டு குறையுதுன்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன பண்ணுறாங்க, எங்கள் ஆரணியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 மிஷின் இருக்கும். 1000த்துக்கு குறையாமல் இருக்குது எங்கள் ஊர் ஆரணி மாடர்ன் ரைஸ் மில்லு. அதில் என்ன இப்போ சில்க் பண்ணுறாங்களா, சில்கில் தண்ணி போட்டு அடிக்கிறாங்க. தண்ணி போட்டு சில்க் மாதிரி பண்ணுவாங்க. அது அரிசி பார்த்தோன்னா மினுமினுப்பாக இருக்கும், டைமண்ட் மாதிரி இருக்கும். அது என்ன இருக்குது, ஒன்றுமே இல்லை, வெறும் மாவு மட்டும்தான் இருக்குது. அதில் எந்த சத்தும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த பாரம்பரியமாக விளையக்கூடிய அரிசியில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே அது மேலே கூட எனாமல் கூட போகாது. சிகப்புனா சிகப்பாகவே இருக்கும், கருப்புனா கருப்பாகவே இருக்கும். அதே மாதிரி வெள்ளை அரிசியெலாம் கூட பார்த்தீங்கன்னாக்கா அது மேலே வந்து எனாமல்லாம் போகாது. இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இது எடுத்துங்கோ, நீங்கள் டிஃபனுக்கு எடுத்துங்கோ, சாப்பாடு ஒயிட் ரைஸுக்கு எடுத்துங்கோ. ஒயிட் ரைஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிவன் சம்பா அருமையான விஷயம். எங்கள் ஊரில் சிவன் சம்பான்னு ராமமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் ராமமூர்த்தி, ஈபியில் ரிட்டையர்மெண்ட்டு. அவர் வந்து என்ன பண்ணார், அவர் சிவன் பக்தர். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு 500 கிலோ சிவன் சம்பா நெல்லை வாங்கி விவசாயிகளுக்கு இலவசமாக கொடுத்துட்ருக்காரு. ஸோ அதனால் அவங்களுக்கு பேர் என்ன தெரியுமா சொல்லியிருக்கோம், சிவன் சம்பா ராமமூர்த்தின்னு பேர் வச்சுருக்கோம்.
சிவன் சம்பா ராமமூர்த்தின்னு பேர் வச்சுருக்கோம். ஏன் அவர் அது பண்ணாருனாக்கா, அவர் நிறைய நிலம் வச்சிருந்தார். நிலம்லாம் வச்சிருந்து கடைசி காலத்தில் நிறைய விலை போகுதுன்னு சொல்லிட்டு நிலத்தெல்லாம் விற்று மாடி வீடுலாம் கட்டிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கார். இருந்தாலும் அந்த இயற்கை விவசாயத்தின் பேரில் இப்போ இருக்கக்கூடிய அவருடைய ஆர்வம், அவரால் பயிர் பண்ண முடியல. நான் பயிர் பண்ண முடியினாலும் பரவாயில்ல, மற்ற விவசாயிகள் பயிர் பண்ணட்டும், இயற்கை விவசாயம் பண்ணட்டும்னு சொல்லிட்டு ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சது 500 கிலோ நெல் வாங்கி இலவசமாக ஏழைங்களுக்கு கொடுத்துட்ருக்காரு. அதனால் வேண்டி அவருக்கு என்ன பேர் வச்சிருந்தாக்கா சிவன் சம்பா ராமமூர்த்தின்னு பேர் வச்சுருக்கோம். இந்த டிவி பார்த்துருக்கிற பெரிய பெரிய தனவந்தர்கள் இருப்பீங்க, நீங்கள் கூட இதை முன்னெடுத்துக்கலாம். இந்த இயற்கை விவசாயத்தை வளர்க்கணும் அப்படின்னாக்கா ஒரு ஆளால் முடியாது, ஊர் கூடி தேர் இழுக்கணும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. இப்போ நாங்கள் ஒரு ஊருக்கு ஒரு மாவட்டத்துக்கு ஒரு 1000 2000 பேர் தான் இருப்போம். இந்த 2000 பேரும் இயற்கை விவசாயத்தை கொண்டு வர முடியுமா அப்படின்னு பார்த்தா முடியாது தான். ஸோ எல்லோரும் அரசாங்கம் முன் வரணும், பொதுமக்களும் நீங்கள் முன் வரணும். நீங்கள் யாருன்னா இயற்கையை ரசிக்கக்கூடிய ஆர்வலர் யாருன்னா இருந்தால் கூட நீங்கள் கூட இந்த இயற்கையாக விளையக்கூடிய நெல்லை வாங்கி உங்கள் சக்திக்கு ஏற்ற மாதிரி ஒரு 10 விவசாயி கொடுங்க. ஒரு ஆளுக்கு ஒரு 10 விவசாயி கொடுத்தா நாடு ஃபுல்லாக விதைகள் பரவலாயிடும். ஸோ அந்த விலையும் குறைஞ்சிரும். இது வந்து அருமையான ஒரு திட்டம். இந்த திட்டத்தை கண்டிப்பாக பொதுமக்கள் நீங்கள் பயன்படுத்தினாக்கா எங்கள் இயற்கை விவசாயிகளும் மேல் ஓங்குவாங்க. இந்த நெல் வந்து தங்கச்சம்பா இதுக்கு பேர். இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சாப்பாட்டுக்கு ரொம்ப நன்மையாக இருக்கும். வெள்ளரிசி இது. இப்போ எப்படி இப்போ இம்போர்ட்டட் ரகம் அரிசியெல்லாம் சாப்பிட்றீங்க, அந்த மாதிரி இது வெள்ளரிசி சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நெல் பார்த்தீங்கன்னாக்கா ஏறக்குறைய பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 60% அளவுக்கு தங்க கோல்டு மாதிரியே தான் இருக்கும் நெல். ஸோ அந்த மாதிரி கலரு, ரொம்ப அருமையான நெல். இது வந்து பார்த்தீங்கன்னா 135 நாள் இது இதோட ஆயுட்காலம் 135 நாள். சாப்பாட்டுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா உடலில் இருக்கக்கூடிய மினுமினுப்பு, அதாவது ஹெல்த் என்ன பண்ணும், ரொம்ப மேனியாக இருக்கும். இப்போ நீங்கள் எப்படி போட்டு முகத்தை பொல பொலப்பாக காமிக்கிறீங்க, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தங்கச்சம்பா சாப்பிட்டாக்கா உடம்பு ரொம்ப மினுமினுப்போடு இருக்கும். ரொம்ப அருமையான ஒரு தங்கச்சம்பா நெல் இது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த போகம் தான் இது பயிர் வைக்க முடியும். இதோட எப்போ பண்ண முடியும்னாக்கா அடுத்த ஆடி சம்பாவில் தான் இது பயிர் பண்ண முடியும். இது தங்கச்சம்பா ரொம்ப அருமையான ஒரு நெல் விளைய வச்சுருக்கோம். தங்கச்சம்பாவுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து காலாபாத்து. இந்த காலாபாத்து இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் 130 நாள் தான். இதில் பார்த்தீங்கன்னா பிரியாணி அரிசி மாதிரியே இருக்கும், அது வாசனை இருக்கும், அது சமைக்கும் போதும் வாசனை இருக்கும். அவ்வளோ அருமையான ஒரு காலாபாத்து. இதுவும் மருத்துவ குணமானது தான், ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், ரொம்ப ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும். இது வெள்ளரிசி, சிகப்பரிசி கிடையாது, கருப்பரிசி கிடையாது, இது வெள்ளரிசி, ரொம்ப சன்னமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதாவது எளிதில் ஜீரணமாகக்கூடிய ஒரு அரிசி இது. பசங்களுக்கு வந்து என்ன பண்ணுவோம், இட்லி கொடுப்பீங்க, ஸோ ஜீரணத்துக்கு வரல குழந்தைக்கு அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களாம் ரொம்ப மென்மையான ஒரு நெல் இது காலாபாத்து. இந்த அரிசி ரொம்ப அருமையானது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து சன்னா, கர்னூல் சன்னான்னு சொல்லிட்டு அங்கேருந்து வர வச்சுருக்கோம் நாங்கள் அதை. இது வந்து பார்த்தீங்கன்னா சின்னாறு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரகமே பாருங்க, வாடாமல்லி கலரில் பயிரே இருக்கும், வாடாமல்லி கலரில் பயிர் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நாட்டு பாசுமதி அரிசி வரல, அந்த மாதிரி அரிசி பார்த்தீங்கன்னா நீள நீளமாக இருக்கும். வெள்ளை அரிசி இது ரொம்ப பார்த்தீங்கன்னாக்கா பச்சரிசிக்கு ரொம்ப உகந்ததாக இருக்கும். இதில் வந்து இந்த குஸ்கா அந்த மாதிரி பிரியாணிலாம் செய்யக்கூடிய அளவுக்கு இது வந்து நீளமாக இருக்கும், பாசுமதி மாதிரியே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. மஞ்சள், அதாவது வாடாமல்லி கலரில் பயிர் வருது பாருங்க. இது ரொம்ப நல்ல விஷயம். என்னன்னாக்கா இது வந்து விதை கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு எங்களுக்கு. அதனால் விதை பயிராக இருந்தனால கொஞ்சமாக மலிஞ்சுது. இது விதைக்காக இதுவே நாங்கள் பயன்படுத்திட்டோம். அடுத்த பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இதை பயிர் பண்ணி நிறைய மக்களுக்கு கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாக்கலாம். இது வந்து சிவன் சம்பா. இது பாருங்கள், அருமையாக இருக்கு பாருங்க. இதுவும் வெள்ளரிசி. வெள்ளரிசி சன்னம். சன்னம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சன்னம். இது சாப்பாட்டுக்கு அவ்வளோ அருமையான விஷயம். இதுவும் மருத்துவ குணம் வாய்ந்தது சிவன் சம்பா. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அருமையான ஒரு நெல், சாப்பாட்டுக்கு ரொம்ப உகந்தது. நிறைய மக்கள் விரும்பி சிவன் சம்பாவை கேட்டுருக்காங்க. இது வந்து சிவன் சம்பா. இது பாருங்க, இது என்னன்னு கேட்டினாக்கா இது சொர்ண மசூரி. ரொம்ப சன்னமாக இருக்கும், மருத்துவ குணம் வாய்ந்தது. பழைய சாதத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நைட்டு வடிச்சிட்டு சாப்பிட்டு மிச்சம் இருந்தாக்கா பழைய சாதத்தை நீங்கள் அவ்வளோ சூப்பராக நீங்கள் காலையில் சாப்பிட்லாம். ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது சொர்ண மசூரி அரிசி. இது வந்து ரத்தசாலி. இதுவும் பார்த்தீங்கன்னா 130 நாள் தான். இது ரொம்ப நல்லாயிருக்கும். சிகப்பு அரிசி, ஆனால் சன்னம் சன்னம், ஆனால் சிகப்பரிசி. இது வந்து ரத்தசாலி, ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் மாடலாக பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்ல விஷயம் என்னன்னாக்கா ரத்தம் வந்து அதிகமாக பரவுற அளவுக்கு அந்த அரிசியில் வந்து அந்த அளவுக்கு சத்துக்கள் இருக்குது. அதனால் நிறைய பேர் இதை விரும்பி இந்த ரத்தசாலி அரிசி சாப்பிடுவாங்க. சன்ன ரகம், ஆனால் சிகப்பு அரிசி. இது வந்து சாப்பாடை கூட வடிக்கலாம், சாப்பாடை வடிக்கலாம், டிஃபன் போடலாம், அந்த மாதிரியும் இதை பயன்படுத்திக்கலாம். ஆந்திரா ரகம் இது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா இது கர்னூல் சன்னான்னு ஒன்று கொடுத்தாங்க. ஒரு அரை கிலோ தான் கொடுத்தாரு எனக்கு. இது வந்து எங்கள் ஒரு நாட்டினுடைய பாரம்பரிய நெல் இது. ஆந்திராவுக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு நண்பர் என்ன பண்ணாரு, இது கர்னூல் சன்னா, எங்கள் ஒரு கர்னூல் சன்னா, இது ரொம்ப நல்லா இருக்குது சார்னு சொல்லியிருக்காரு. அதை தான் இது விதைக்கு போட்டிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப சன்னமும் நல்ல சன்னமாக இருக்குது. அரிசியும் பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளை அரிசி, ரொம்ப அருமையான ஒரு விஷயமா இருக்குது. இதுதான் இது வரைக்கும் தான் பண்ணியிருக்கேன். அரை கிலோ விட்டு நடவு பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குது. வெறும் கதிராகவே இருக்குது. ஆத்தூர் கிச்சில் சம்பா இது. வெள்ளை அரிசி சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது என்னென்னாக்கா அந்த இட்லி தோசைக்கெல்லாம் பூ மாதிரி இருக்கும். அப்படி சாப்பாடு ரொம்ப சன்னமாக இருக்கும். ஆத்தூர் கிச்சில் சம்பா ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்க. எந்த விதமான கலப்படம் இல்லாமல் பக்காவாக இருக்குது பாருங்க. இது வந்து குள்ளங்காரு. இது பழைய காலத்து ரகம் குள்ளங்காரு, குண்டாக தான் இருக்கும். இது வந்து அரிசி வந்து சிகப்பாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா இட்லிக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லிக்கு, தோசைக்கு, அதுக்கப்புறம் என்னது அதிரசம் பண்ணுறதுக்கு, ஓட்டை வடை செய்யறதுக்கு, முறுக்குக்கு, அந்த மாதிரி ரொம்ப நல்ல ரகம் இது. பழைய காலத்து குள்ளங்கார் ரகம் இது. இந்த ரகத்தில் இன்னொரு விஷயம்னாக்கா இதுக்கு வந்து மருந்தெல்லாம் அதிகமாக போடக்கூடாது. பாருங்கள், இது எதுவுமே மருந்து போடல. இப்போயே இவ்வளோ உயரம் வந்துக்குது. நீங்கள் மருந்து போட்டுட்டீங்க அப்படின்னாக்கா இதில் கதிர் வாங்குறதுக்கு முன்னாடியே கீழே விழுந்துடும். இது எதுவுமே போடாது பாருங்கள். இவ்வளோ உயரத்துக்கே இப்போ கதிர் வாங்குது. இப்போது இதுக்கு மேலே இது வந்து இன்னும் ஒரு 15 நாள் வந்து என்ன ஆகும், கதிர் வந்து முத்தி அறுவடைக்கு தயாராகிடும். இது வந்து இழப்புப்பு சம்பா. இது பார்த்தினாக்கா இளம் பச்சையாக இருக்கும் அரிசி. அரிசி வந்து இளம் பச்சையாக இருக்கும், சன்ன ரகம் தான். ஆனால் என்னென்னாக்கா இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். குருவிங்க வந்து நிறைய சாப்பிட்ரும். அதுக்காக தான் உள்ளே நட்டு வச்சுருக்கேன். இது உள்ளே நட்டு வச்சிருந்து கூட பார்த்தீங்கன்னாக்கா நிறைய குருவி வந்து சாப்பிட்டு போயிடுது. இதில் வந்து ரொம்ப அருமையான மருத்துவ குணம் வாய்ந்தது. அரிசி வந்து இளம் பச்சையாக இருக்கும், இளம் பச்சையாக இருக்கும். ஆனால் வெள்ளை அரிசி தான், இளம் பச்சையாக இருக்கும். ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. இது பார்த்தீங்கன்னா நெல் வந்து கருப்பாக இருக்கும், அரிசி வந்து இளம் பச்சையாக இருக்கும். ரொம்ப அருமையான ரகம் இது. இது வந்து மிளகு சம்பா பாருங்கள், அப்படியே குண்டு குண்டாக இருக்கும் பாருங்கள். வெள்ளை அரிசி நம்ம குண்டு பழைய காலத்து குண்டு மாதிரி இது மிளகு சம்பா. அது ரொம்ப நல்லா இருக்குது, மருத்துவ குணம். இதுவும் வந்து இட்லி அரிசி தான். இட்லிக்கு பண்ணலாம், தோசைக்கு பண்ணலாம். ஸோ பலகாரம்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையான ஒரு ரகம் இது வந்து மிளகு சம்பா. அருமையாக இருக்குது பாருங்கள், எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே இவ்வளோ ஹைட்டு வந்துருக்கு பாருங்க. இது மிளகு சம்பா, ரொம்ப அருமையான ஒரு பயிர் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கதிர் வந்துட்டு இருக்குது. இன்னும் ஒரு 15-20 நாள் வந்து இது விளைச்சலுக்கு ரெடி ஆகிடும். கம்பன் சம்பா இது வந்து வெள்ளரிசி சன்ன ரகம், ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பரான இது சாப்பாட்டு அரிசி. இதுவும் இது சாப்பாட்டு அரிசி, ரொம்ப சன்னமாக இருக்கும், ரொம்ப அருமையான ஒரு விளைச்சல். இது அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. கருங்குருவை இது சிகப்பரிசி, இது மோட்டார் ரகம் சிகப்பரிசி. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மருத்துவ குணம் வந்தது. இது சாப்பாடு மாதிரி வெடிக்கலாம். அது இது ரொம்ப நேரம் வேகாது, குயிக்காக வந்துடும். இது வந்து பலகாரம்லாம் செய்யலாம். ஓகே, ரொம்ப நல்லா அருமையான ஒரு விளைச்சல் இது. கருங்குருவை இது பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க. இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இன்னும் கலர் திரும்பலை, திரும்பிச்சுனாக்கா கருப்பாயிடும். இது இப்போ பச்சையாக இருக்கிறதுனால உங்களுக்கு அது மாதிரி தெரியுது. இது வந்து கருங்கு, இது பாருங்க, இது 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 கலர் மாறுது பாருங்க. கருங்குருவை கருப்பாக மாறுது பாருங்க நெல். இன்னும் ஒரு 15 நாள் இது வந்து கருப்பாக மாறிடும். இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா காட்டு யானம். அதாவது காட்டு யானைனாக்கா ஒரு யானைக்கு என்ன பலம் வருமோ அந்த அளவுக்கு பலம் வரும்னு சொல்லுவாங்க இந்த நெல்லை சாப்பிட்டாக்கா. இது பாருங்கள், இன்னும் ஹைட் வரும். இப்போ தான் ஒன்று ஒன்று கதிர் வாங்குது. இது காட்டு யானம், அவ்வளோ மருத்துவ குணம் பாருங்கள். இப்போ என்னுடைய உயரத்துக்கு இருக்குது. நான் இப்போ 5 அடிக்கு 5.5 அடிக்கு இருப்போம். இப்போ 5 அடி அளவுக்கு இது வளர்ந்து நிற்கிது பாருங்கள். காட்டு யானை அதுக்கு பேர். ரொம்ப அருமையான ஒரு ரகம் இது. இந்த ரகம் பார்த்தீங்கன்னாக்கா இது 6 மாதம் பயிர். இது இப்போ தான் வந்து கதிர் வாங்குது. 5 மாதம் ஆயிடுச்சு. இது 6வது மாதம் கதிர் வாங்குறது. அது அறுவடை முடியும் போது 6 மாதம் முழுமையடைஞ்சிடும். இது அவ்வளோ அருமையான ஒரு ரகம் இது. காட்டு யானை இதுக்கு பேர். கொலை எப்படி இருக்குது பாருங்க, அப்படியே வாழை கொலை மாதிரி நிற்கிது பாருங்க. துளசி வாசனை ஜீரக சம்பா. இந்த பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. துளசி வாசனை ஜீரக சம்பா ரொம்ப அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இது பாருங்க எப்படி பாருங்க, மிளகு மாதிரியே இருக்கு பாருங்க. சின்ன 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 சின்னதாக இருக்கு பாருங்க அரிசி. இது வந்து ஜீரக சம்பா மாதிரி, இது வாசனை ஜீரக சம்பா இருக்க மாதிரி. இது வந்து துளசி வாசனை ஜீரக சம்பா. சமைக்கும் போதே கமகமான வாசனை வரும். இது பிரியாணிக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப குட்டி குட்டியோண்டு அரிசி பிரியாணிக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நெல் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க, அருமையாக இருக்கு பாருங்க, கொலை கொலையாக இருக்கு பாருங்க, அருமையாக இருக்கும். சின்ன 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 சின்னதாக இருக்கும் அரிசியே. இது பாருங்கள் எப்படி அருமையாக இருக்குது பாருங்க. துளசி வாசனை ஜீரக சம்பா இதுக்கு பேர். கருப்பு கவனி இது இதுதான் வந்து இப்போ மன்னர்கள் சாப்பிடக்கூடிய அரிசின்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் சொன்னாங்க. இது வந்து மற்ற விவசாயிகள்லாம் பயிர் பண்ணக்கூடாது, இது வந்து அரண்மனையில் மட்டும்தான் பயிர் பண்ணணும், அரசர்கள் மட்டும்தான் சாப்பிடணும்னு ஒரு கட்டுப்பாட்டில் இருந்த கருப்பு கவுனி இப்போ நாட்டு மக்கள் நிறைய பேர் பண்ணுறாங்க, நிறைய மக்கள் இதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஒரு அருமையான மருத்துவ குணம் வாய்ந்த அரிசி இது. நெல் பார்த்தீங்கன்னாக்கா கருப்பாகவே இருக்கும், அரிசியும் கருப்பாகவும் இருக்கும். அவ்வளோ மருத்துவ குணம் வாய்ந்த அரிசி நெல் தான் வந்து கருப்பு கவுனி இது நெல். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 135 நாள்லேருந்து 140 நாள் வயசு. இப்போ வந்து ஹைட் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 5 அடி உயரத்துக்கு வளர்ந்துருக்குது. இது வந்து வாசனை ஜீரக சம்பா. இதுதான் இப்போது பழைய காலத்துல பிரியாணிக்கு வந்து வாசனை ஜீரக சம்பா அந்த அரிசி தான். இது வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னாக்கா காலையில் நம்ம கஞ்சியாக கூட சாப்பிட்லாம். அந்த நொய் இருக்கு இல்லையா, அந்த நொய்யை வந்து கஞ்சியாக கூட சாப்பிட்லாம். அவ்வளோ கமகமான்னு இருக்கும். ரொம்ப சின்ன ரகம், குட்டி குட்டியான்னு இருக்கு பாருங்கள் வாசனை ஜீரக சம்பா. இது ரொம்ப அருமையான வெள்ளரிசி, சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 130 நாள் இது, இதோட ஆயுட்காலமும் 130 நாள். இது அறுவடைக்கு தயாராக இருக்குது. இது இப்போது இன்னும் ஒரு வாரத்துலேயே கூட இதை அறுவடைக்கு எடுத்துருவோம். இது ரோஜா பூ சம்பா. இது பார்த்தீங்கன்னாக்கா நெல்லே பார்த்தீங்கன்னாக்கா ரோசா லேசாக பார்த்தீங்கன்னா ரோஜா பூ கலரே தெரியுது, ரோஜா பூ கலரே தெரியும். ரொம்ப அருமையான ஒரு அரிசி இது. இது மருத்துவ குணம், அவ்வளோ மருத்துவ குணம் வாய்ந்தது. பயிர் பார்க்கும்போதே தெரிஞ்சு பாருங்கள் எவ்வளோ வளமாக இருக்குது பாருங்கள் பயிர். ரொம்ப அருமையான ஒரு ப்ராடக்ட் இது. இந்த பாருங்கள் லேசாக பார்த்தீங்கன்னா இது விளையும் போது பார்த்தீங்கன்னா ரோஜா பூ கலர் மாறும். இப்போ பார்த்தீங்கன்னா லேசாக தெரியுது நமக்கு, அந்த ரோசா கலர் தெரியுது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் நல்ல கலர் மாறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இது விளையும் போது அந்த ரோஜா பூ கலர் வரும் தெரியும் நமக்கு. நல்ல வளமான ஒரு பயிர் இது. இது நல்ல விளையும். நம்ம பயிர் வச்சோம் அப்படின்னாக்கா ஏக்கராவுக்கு வந்து ஒரு 30லேருந்து 40 மூட்டை விளைக்கும். விளைக்கிறதுக்கு ரொம்ப அருமையான ஒரு ரகம் இது. விளைச்சல் விவசாயிகளுக்கு ரொம்ப அருமையாக கொடுக்கும் ரோஜா பூ ரகம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரிசி வந்து சிகப்பு, அரிசி வந்து லேசாக சிகப்பு இருக்கும், ரொம்ப ஃபுல்லாக சிகப்பு இருக்காது. அரிசி வந்து லேசாக தான் சிகப்பு இருக்கும். சாப்பாட்டு நல்லா வேகும். இப்போது கருப்பு கவுனி மாதிரிலாம் ரொம்ப நேரம் வேகாது, கொஞ்சம் குயிக்காகவே வந்துடும். அதே மாதிரி டிஃபன் ஐட்டம்லாம் நல்லா நல்லா டிஃபனுக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். சாப்பிட்றதுலாம் ரொம்ப உகந்த அரிசி இது. கிச்சிலி சம்பா இது பாருங்கள், எவ்வளோ ஜம்முன்னு அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா கிழக்கிளையாக வரும். இந்த மற்ற நெல்ல கூழ்வாக இருக்கும். இது பாருங்கள் அப்படியே கீற்று கீத்தாக விழும். ரொம்ப அருமையான ரகம் வந்து கிச்சிலி சம்பா இது. இது கீற்று கீத்தாக தான் வரும். அரிசி வந்து வெள்ளை அரிசி, சன்ன ரகம். சாப்பாட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பூ மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப அருமையான ரகம் கிச்சிலி சம்பா ரகம் நெல் இது. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பாருன்னா இது வரைக்கும் அது நீளமாக வந்து இது கிச்சிலி சம்பா அரிசி. இது எல்லாமே விதைக்கு தான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இந்த நெல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது விவசாயிகளுக்கு கொடுக்கறதுக்காக தான் இவ்வளோ பயிர் பண்ணியிருக்கோம் நாங்கள். இப்போது விவசாயிகளுக்கு ஒவ்வொரு விவசாயிக்கும் 2-2 கிலோ யார் யார் எந்தெந்த விவசாயிகள் என்னென்ன ரகம் கேட்குறாங்களோ அந்த ரகம்லாம் வந்து அவங்களுக்கு 2-2 கிலோ வந்து இலவசமாக கொடுக்கறதுக்காக தான் Create மூலியமாகவும் அன்னை தெரசா தொண்டு மூலியமாகவும் விவசாயிகளுக்கு கொடுக்குது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட இந்த ஆண்டு 2000 விவசாயிகளுக்கு நான் கொடுக்க இலக்கு நிர்ணயிச்சிருக்கோம் இந்த மாவட்டத்தில் வரைக்கும். மற்ற மாவட்டங்கள்லையும் அது மாதிரி Create மூலியமாக கொடுக்கறதுக்கான முன்னேற்பாடுகளை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம் நாங்கள். இது பாருங்கள், இது வந்து நாங்கள் விளைவிக்கக்கூடிய இந்த பாரம்பரிய நெல்லெல்லாம் வந்து அப்படியே உரிக்கிற மிஷின் இது. இதில் பார்த்தீங்கன்னா நெல்லில் அரிசியில் இருக்கக்கூடிய அந்த மேலே கூடிய எனாம்லாம் போகவே போகாது. கருப்பு அரிசினா கருப்பு அப்படியே வரும், சிகப்புனா சிகப்பு வரும், வெள்ளரிசினா வெள்ளரிசி மேலே இருக்கக்கூடிய எனாமெல்லாம் போகாது, அப்படியே வந்து அன்பாலிசி பாலிசி இல்லாமல் வரும். ரொம்ப அருமையான ஒரு மிஷின் இது. இது வந்து பெங்களூர்லேருந்து நான் வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1,56,000 ரூபாய் இது ரேட்டு. இது எதுன்னா கேட்டினாக்கா இதுவும் இது பாருங்கள், அது பாருங்கள், அதில் வந்து சோலாரு சூரிய வெளிச்சத்தில் அதுலேயே இந்த மிஷின் ஓடுது. நான் கரண்ட்டு யூஸ் பண்ணுறது இல்லை, ஏன்னா கரண்ட்டு யூஸ் பண்ணாக்கா நிறைய செலவாகுது இதுக்கு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சோலார் சிஸ்டம் இது. சோலாரும் இந்த மிஷினும் சேர்த்தா 1,56,000 பெங்களூர்லேருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ரொம்ப அருமையான மிஷினு இது. வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கருப்பு அரிசி, அதாவது கருப்பு கவுனி, மாப்பிளை சம்பா, கருங்குருவை, பூங்காறு, இப்போ இலப்பு பூ சம்பா, இந்த மாதிரி கருப்பு அரிசி சிகப்பு அரிசிலாம் வந்து உரிக்கிறதுக்கான மிஷின் இது. இதை உரிச்சு தான் நாங்கள் வந்து இப்போ வந்து ஆன்லைனில் நிறைய பேர் என்ன கேட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கு நான் என்ன பண்ணுறேன், அவங்களுக்கு ஆன்லைன்லேயே அமுச்சு விட்டுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த செக் மிஷினு இது பார்த்தீங்கன்னா லோட்டரி சிஸ்டம் தான் அது. ஆனால் மரச்செக்கு இது. கீழே மரமும் மேலே உலக்கையும் வந்து மரம், கீழே எண்ணெய் பிசைகிற இடமும் வந்து மரத்துலேயே போட்டிருக்காங்க. இதில் தான் வந்து கடலை எண்ணெய் பண்ணுறோம், நெல் எண்ணெய் பண்ணுறோம், கடலையும் நெல் எண்ணெயும் பண்ணுறோம். தேங்காய் எண்ணெய்க்கு வேறு செக்கு அதை பண்ணல. ஏன்னா இதில் தேங்காய் எண்ணெய் ஆடினாக்கா சீடு வாசனை வருன்றக்காக வேண்டி கடலை எண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் பண்ணிகிட்ருக்கோம். இதுவும் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கோம். ஒரிஜினல் எண்ணெய் இது. இப்போ எங்கள் நிலத்தில் விளையக்கூடிய கடலைக்கையை நாங்களே அடித்து பயிராக்கி எண்ணெயாக்கி அப்படியே நாங்கள் எண்ணெயாக விற்றுறோம். இந்த அரிசி உரிச்சி அரிசியாக விற்றுட்ருக்கோம். இந்த மாதிரி தான் இங்கே பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். நிறைய விவசாயிகளுக்கு வந்து நாங்களும் என்ன பண்ணுறோம், அவங்க நிலம் எல்லாருமே இதை வாங்க முடியாது இல்லையா, அதனால் வேண்டி அந்த விவசாயிகள்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு உரிச்சு கொடுக்குறோம். நான் யார் யாரெல்லாம் அந்த கருப்பு கவுனி நெல் பயிர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நாங்கள் வந்து இதை நாங்கள் வந்து சோலார்லேயே உரித்து அவங்களுக்கு அரிசியாக கொடுத்து அனுப்பிச்சிடுறோம். நாங்களே உற்பத்தி பண்ண நெல், நாங்களே உற்பத்தி பண்ணுற வேர்க்கடலையே அதை நாங்களே மதிப்பு கூட்டலாக உருவாக்கி அதை மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா சிறுதானியம் பார்த்தீங்கன்னா சிறுதானியமும் நிறைய மதிப்பு கூட்டல் பண்ணுறோம். மதிப்பு கூட்டல் பண்ணி அதை உணவாக மாற்றி கம்பு, கேழ்வரகு, சோளம் அதை சத்து மாவாக உருவாக்குறோம். அதை உருவாக்கியும் நிறைய மக்களுக்கு அதை நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அதை இலவசம் கொடுக்குறதுல அதையும் நாங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நாங்கள் லாபம் சம்பாதிக்கிற அளவுக்கு நாங்கள் விற்றுட்ருக்கோம்.